அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ரவை மிளகு வைத்து வெறும் அஞ்சே நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு சூப்பரான டிஃபன் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி இந்த கப்பில் வந்து ஒரு கப் ரவை எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த ரவைனாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வறுக்காத ரவை எடுத்திருக்கேன். ரவையை கடாயில் போட்டு நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுப்பை மிதமான சூட்லேயே வச்சுட்டு வறுத்துக்கோங்க. லேசாக ரவையோட வாசனை வரட்டும், அது வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் வறுத்த ரவை யூஸ் பண்ணாலும் கொஞ்சம் நேரம் வறுத்துட்டே யூஸ் பண்ணுங்கள், அப்போ தான் நல்லாயிருக்கும். ரவை வாசனை வர அளவுக்கு வறுத்தாச்சு. இப்போ இந்த ரவையை நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். ரவையை பிளேட்டில் கொட்டியாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா மிக்சி ஜாரில் நான் இன்றைக்கி ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். அதை இங்கே மிக்சியில் சேர்த்துடலாம். பத்தே பத்து மிளகு ஆட் பண்ணிக்கிறேன். ஒரே ஒரு வரமிளகா. இந்த மூணை மட்டும் நம்ம இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். கோர்ஸாக தான் அரைக்கணும். அரைச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். அரைச்சி எடுத்துட்டோம் பாருங்கள். பல்ஸ் மோடில் அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி பருப்பெல்லாம் தெரியணும், இந்த அளவுக்கு அரைக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். மிக்சி ஜாரில் நம்ம பருப்பெல்லாம் அரைச்சி எடுத்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா கடாயில் நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் கிட்ட நெய் விட்டுருக்கேன். நெய் உருகட்டும். நெய் உருகியாச்சு. இப்போ இதில் நம்ம முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். முந்திரியை நெய்யிலே வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். லேசாக வந்து முந்திரி நிறம் மாறி வர வரைக்கும் வறுத்துப்போம். முந்திரியை செவக்க வறுத்து தனியாக ஒரு கப்பில் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம லாஸ்ட்டாக தான் ஆட் பண்ண போகிறோம், அதனால் அது ஒரு சைடு இருக்கட்டும். இப்போ அதே நெய்யிலே நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்ட எண்ணெய் விட்டுக்க போகிறோம். ஆர்டினரி எண்ணெயை சேர்த்துக்கலாம். முந்திரியை வறுக்கிறதுக்காக தான் செப்பரேட்டாக நம்ம நெய்யில் வறுத்தெடுத்தோம். இப்போ ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கோம். சூடாகட்டும். எண்ணெய் ஹீட் ஆயாச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துடலாம். பெருங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிடலாம். இப்போ இதை ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். ஜீரகம் எண்ணெயிலே பொரியட்டும். அதே மாதிரி கருவேப்பிலெல்லாம் சேர்த்துருக்கோம். ரெடியானதுக்கப்புறம் இப்போ நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருந்த அந்த பவுடரை வந்து உள்ளே சேர்த்துருவோம். அதை அப்படியே எண்ணெயிலே சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பை லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்க்கலாம். எந்த கப்பில் வந்து நாங்கள் ரவை எடுத்தோமோ அதே கப்லேயே மூணு கப் தண்ணி சேர்த்துருக்கோம். உள்ளே ஆட் பண்ணிடலாம். இப்போ இதில் நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துப்போம். ஒரே ஒரு கொதி மட்டும் வரட்டும். ரொம்பவே டிஃப்ரெண்ட் டைப்பான ஒரு டிஃபன் ரெசிபியாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும்.
தண்ணி நல்லா கொதி வர ஆரம்பிக்குது. இந்த டைமில் அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு நம்ம வறுத்த ரவையை சேர்க்க சேர்க்க கலந்து விட்டுட்டே இருக்கணும் சைட் பை சைடாக. அப்போ தான் வந்து நல்லா சேர்ந்து பைண்டாகி வரும். ரவை வந்து எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டோம். அடுப்பை மிதமான சூட்லேயே வச்சுக்கலாம். இப்போ இந்த ரவை எல்லாத்தோட சேர்ந்து வெந்து ரெடியாகி வரட்டும். ரவை எல்லாமே அருமையாக வெந்து வந்தாச்சு. பாருங்கள், பேனில் ஒட்டாமல் எவ்வளோ அருமையாக ரெடியாகி வந்திருக்கு அப்படின்னு. இப்போ இதில் நம்ம ஃபஸ்ட்டு வறுத்து வச்சுருந்த முந்திரியை போடுறதுக்கு வச்சுருந்தோம். அதை வந்து நம்ம இப்போ ஆட் பண்ணிடலாம். நெய்யில் வறுத்த முந்திரி. இதோட கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் நெய்யும் சேர்த்துக்கிறேன். நெய் மணத்தோடு சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டா நம்மளோட அருமையான ரவையில் செய்யக்கூடிய ரெசிபி சூப்பராக தயாராயாச்சு. இந்த மாதிரி ஒரு தடவை புதுவிதமாக ரவையில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸ்டவ்வை நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். சைட் டிஷ்க்கு நம்ம இன்றைக்கி தேங்காய் சட்னி தான் பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் தேங்காயை சேர்த்துக்கலாம். கூடவே பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கிறேன். நான் இன்றைக்கி காரத்துக்கு நாலு சேர்க்குறேன், நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். கொட்டைப்பாக்கு சைஸ் அளவுக்கு புளி. இந்த மூணை மட்டும் ஃபஸ்ட்டு ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து ஒரு சுற்று சுற்றியாச்சு. இப்போ இதில் கொஞ்சம் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிடலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி விட்டு நம்ம சட்னி அரைச்சிக்கலாம். சட்னி அரைச்சி சர்விங் பவுலுக்கு மாற்றியாச்சு. கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், கருவேப்பிலையை தாளித்து போட்டுக்கலாம். நம்மளோட சட்னி ரெடி ஆயாச்சு.
இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி மிளகு ரவை உப்புமா தான் பண்ணியிருக்கோம். ரொம்பவே டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். சைட் டிஷ்க்கு நம்ம ரெடி பண்ண தேங்காய் சட்னி ரெண்டோட காம்பினேஷன் ரொம்பவே அருமையாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.